ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தான் உங்கள் சக்தி பேசுகிறேன். இன்றைக்கி என்ன மாதிரி வீடியோ பார்க்க போகிறோம்னா, ஃபேமிலியோட ஜாலியாக ரெண்டாவது டைமாக கொண்டரங்கி மலை ஏற போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி என்ன நாள்னு பார்த்தீங்கன்னா மகா சிவராத்திரி. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள்லாம் கிளம்பிட்டோம். இன்றைக்கி மகா சிவராத்திரினால நைட்டு தான் பார்த்தீங்கன்னா கொண்டரங்கி மலையில் பிரம்மாண்டமாக இருக்கும். ஆனால் நாங்கள் பார்த்தீங்கன்னா சாயங்காலம் குலதெய்வ கோயிலுக்கு போகலான் இருக்கோம். அதனால காலையிலே கொண்டரங்கி மலை ஃபேமிலியோட போய் ஏறிட்டு சாயங்காலம் குலதெய்வ கோயிலுக்கு போகலான் இருக்கோம். நீங்கள் இந்த மலைக்கு வரணும்னு நினச்சிங்கன்னா பஸ் வசதியும் இருக்குது. நீங்கள் பைக்கில் வந்தீங்கன்னா கீழே அடிவாரத்துலேயே பார்க்கிங் இருக்குது. ரூட் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்கள் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் நல்லா இருக்கீங்களா? இன்னைக்கு எங்க இன்னைக்கு என்ன நாள்னு பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரி. அதனால நம்ம எங்க வந்திருக்கோம்னு பாத்தீங்கன்னா கொண்டரங்கி மலைக்கு தான் இன்னைக்கு வந்திருக்கோம். வாங்க, இன்னைக்கு செம்மையான ஒரு அட்வென்ச்சரான பயணம் பண்ண போறோம். வாங்க, தொடர்ந்து வீடியோ பார்த்துக்கிட்டே இருங்க. வாங்க, ஃபர்ஸ்ட் சாமி கும்பிட ஆரம்பிப்போம்.
மலைக்கு அடிவாரத்தில் மல்லீஸ்வரர் கோயிலும் விநாயகர் கோயிலும் இருக்குது. இங்கே ஃபஸ்ட்டு சாமி கும்பிட்டுட்டு கீழே இருக்க கடைகளில் பொருட்கள் வாங்கணும்னா வாங்கிக்கலாம்.
பாத்தீங்கன்னா கெட்டி மல்லீஸ்வரர் கோயில் ஆலயத்துக்கு தான் ஃபர்ஸ்ட் கீழே இருக்க கோயிலுக்கு போறோம். நாங்க இன்னைக்கு ஃபேமிலியோட வந்திருக்கோம். இன்னைக்கு பாத்தீங்கன்னா மகா சிவராத்திரினால அதிகமான கூட்டம் வந்திருக்கு கோயிலுக்கு. வாங்க, நம்ம கோயில்ல போயிட்டு உள்ள தரிசனம் பார்ப்போம். மலை என்ட்ரன்ஸ்ல இருக்கோம். நாங்க இன்னைக்கு ஃபேமிலியோட வந்திருக்கோம். எங்க அப்பாவோட ஃபுல் ஃபேமிலியும் எங்க அம்மாவோட ஃபுல் ஃபேமிலியும் இன்னைக்கு வந்திருக்கோம். ஒரு ஜாலியான அட்வென்ச்சர் இன்னைக்கு பார்க்க போறீங்க. வாங்க, தொடர்ந்து பார்த்துக்கிட்டே இருக்கலாம்.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா? ம்.
புதுசா ஒரு வண்டி வாங்கியிருக்கோம். அந்த வண்டிக்கு பூஜை பண்ணிட்டு பல நாள் கனவான எங்க அப்பா அந்த போன தடவை மலை ஏறும் போது எங்க அப்பா வந்து வேண்டியிருந்தாரு. அடுத்த தடவை வரும்போது ஒரு மணி வாங்கி மலையில மாட்டி விட்டுலான்னு. இந்த தடவை பாத்தீங்கன்னா மணியெல்லாம் வாங்கிட்டு வந்தாச்சு. வாங்க, பாத்துக்கிட்டே போலாம்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
உடல் வலிமையும் மன வலிமையும் சோதிக்கிற மலை இந்த மலை தான். கொஞ்சம் தூரம் தான் ஏறி வந்தோம். கொஞ்சம் தூரம் ஏறி வந்தோடனே பார்த்தீங்கன்னா செம்மையா பார்த்தீங்கன்னா மூச்சு வாங்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நான் கொஞ்சம் காவாசி கூட இன்னும் ஏறி இருக்க மாட்டேன். வாங்க இன்னும் கொஞ்ச நேரம் ஏறி பார்ப்போம்.
இங்கே ஒரு சிவன் பக்தர் எல்லாத்துக்கும் நெல்லிக்காய் கொடுத்துக்கிட்டு இருக்காரு. நெல்லிக்கனி கொடுத்துட்டு இருக்காரு. இந்த எல்லாத்துக்கும் ஒரு நெல்லிக்காய் கொடுத்துரு. ஆமாம், நான் அவருக்கு ஒரு நெல்லிக்காய் கொடுத்துருங்க. ஸ்பீடாக ஏறட்டு. ம் ம் ஆமாம், எனக்கு கொஞ்சம் சின்னதாக போதும். அது இது மூணாவது தடவை நாலாவது தடவை.
பார்த்தீங்கன்னா அது எங்கள் மாமா தான். அவங்களும் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்காங்க. அந்த வீடியோவில் லிங்க் கொடுக்குறேன். நீங்களும் போய் அவங்க வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். எங்கள் மாமாவை கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். மலைக்கு மேலே பார்த்தீங்கன்னா ஒரு கடையும் இல்லை. நம்ம போகும்போதே ஸ்நாக்ஸு பழங்கள்லாம் வாங்கி வச்சுட்டு போனோம்னா நம்ம போகிற வழியில சாப்பிட்டே போகலாம். மேலே வந்து எந்த கடையும் இல்லை. மேலே ஏறிட்டு கீழே வந்தால் தான் பார்த்தீங்கன்னா நம்ம எந்த கடையுமே கீழே தான் இருக்குது. வாங்க தொடர்ந்து ஏறிட்டே இருக்கலாம்.
நாங்கள் மலையில் ஏறிக்கிட்டே இருந்தோம். திடீர்னு பார்த்தீங்கன்னா நரியலந்த பழ செடி இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே ஆளுக்கு ஒரு பக்கமாக போயிட்டு பிடுங்கி சாப்பிட ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த மாதிரி பழம்லாம் பார்த்தீங்கன்னா எங்கேயுமே கிடைக்காது. இந்த மாதிரி ஃபாரஸ்ட் ஏரியாவில் தான் கிடைக்கும்.
இல்லையா?
போற பொட்டி போட்டு போறேன்.
இந்தா பதாம பீகல.
இது வாடுனாதான் இனிக்கும்.
எனக்கு கொஞ்சம் பிடிங்க கொடுங்க. இன்னைக்கு நம்ம கீழே நாலு மணிக்கு இறங்க போறோம்.
எப்படி இருக்குன்னு பாருங்க இந்த பழம். இந்த ப மரத்தை சுற்றி பார்த்தீங்கன்னா நிறைய பழம் இருந்துச்சு. எல்லாத்தையும் பறித்து சாப்பிட்டுட்டு பொறுமையாக மலை ஏற ஆரம்பித்தோம்.
என்ன ஆஃப்டர் ஆல் பசிக்குது, குடல்லாம் எரியுது, வயிறு அப்படியே இழுத்து பிடிக்குது, தலை சுத்தி மயக்கமா வருது. அதனால என்ன, ஒரு நைட் சாப்பிடாம இருந்தா செத்துருவேனா?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணலையே.
இருந்து கீழே வந்துருவோம். அது வேற மலை. இதுதான் பார்த்தீங்கன்னா அந்த கொன்றிங் மலையோட ஜாயிண்ட். இங்கிருந்து அந்த உண்மையான மலையேற்றமே ஸ்டார்ட் ஆக போகுது. வாங்க பார்க்கலாம். பார்த்தீங்கன்னா புது பாதை, இது பழைய பாதை. இதுலேயும் போகலாம். ஆனால் பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு கல் வந்துருச்சு இடையில.
ஃபர்ஸ்ட் டைம் இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணிட்டு வீட்டுக்கு போனதுக்கப்புறம் நாங்கள் மொதல் ஒரு சேனல் வச்சுருந்தோம். அந்த சேனலுக்கு பார்த்தீங்கன்னா அன்னைக்கு நைட்டு தான் ஒம்பது மணிக்கு பத்து கே சப்ஸ்கிரைபர் ரீச் பண்ணாங்க.
சீக்கிரம் வாங்க.
ஃபர்ஸ்ட் டைம் வரும்போதே எங்கள் அப்பா சாமிக்கிட்ட நிறையா வேண்டியிருந்தாங்க. அதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிச்சிச்சு. அதுக்கடுத்து செகண்ட் டைம் போனால் மணி வாங்கி வைக்கணும்னு எங்கள் அப்பாவுக்கு ஒரு ஆசை. அது இல்லாமல் ரொம்ப நாளாக நாங்கள் ஒரு சின்ன வண்டி எடுக்கலான்ட்டு இருந்தோம். அந்த வண்டியும் பார்த்தீங்கன்னா எடுத்தாச்சு. எடுத்துட்டு ஃபேமிலியோட இந்த மலை ஏற வந்திருக்கோம் ரெண்டாவது டைமு. அந்த மணியில் பார்த்தீங்கன்னா ரெண்டு யூடியூப் சேனலையும் எழுதி மேலே போயிட்டு மணியை கட்ட போகிறோம். அந்த வீடியோ தான் நீங்கள் இப்போ பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து பாருங்கள், ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும். ஒரு தடவை இந்த மலைக்கு நீங்கள் வந்து பாருங்கள். அடுத்த தடவை நீங்களே இந்த மலைக்கு வரலான்னு உங்களுக்கு தோணும். சிவன் உங்களே அழைச்சிக்கிட்டே இருப்பார். நீங்கள் என்னென்ன வேண்டுகோள் வைக்கிறீங்களோ அதெல்லாம் சிவன் நிறைவேற்றி வைப்பார். நீங்கள் இந்த மலைக்கு மட்டும் வந்து பாருங்க.
நம்ம ஏறி வந்துட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா மொதல் சுனையை நம்ம பார்த்துட்டோம். இந்த மலையில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சுனை இருக்குது. ஒன்று கோயில் பக்கத்தில் இருக்குது, இன்னொன்று பாதி மலையில் இருக்குது. இப்போ நம்ம முதல் சுனையை அணைஞ்சிட்டோம். கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு மறுபடியும் மேலே ஏறலான் இருக்கோம்.
சொனையிலேருந்து இங்கிட்டு திரும்பி பார்த்தோம்னா செம்மையான வியூ தெரியுது. அங்கேயே பெரிய மலை இருக்கு. அதையும் விட இது பெரிய மலை. நம்ம பாதியில் நிற்கிறோம். இன்னும் அந்த மலை உச்சிக்கு போகணும். வாங்க போகலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், அரைவாசி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஏறி இருக்கோம், முடியலை ஃப்ரெண்ட்ஸ். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், எப்படியாவது சாமியை பார்க்க போயிடுவோம்.
நீங்கள் இந்த மலை ஏறும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஆகாயத்தையே போய் தொட்டுட்டு வர மாதிரி இருக்கும். அந்த அளவுக்கு ஒரு செங்குத்தான பயணம் தான் நீங்கள் பண்ண போறீங்க. எல்லாத்துக்குமே நீங்கள் தயாராகிட்டு வந்துடணும். அது இல்லாமல் இங்கே ஒரு ஆபத்து இருக்கு. இந்த மாதிரி குரங்குக தான். நீங்கள் எதை எட்டு போனாலும் கொஞ்சம் சேஃப்டியாக எட்டு போங்க. உங்ககிட்ட கையில் இருக்கிறது எல்லாத்தையும் பிடுங்கிட்டு போயிடும். அதனால நீங்கள் ஒரு கையில் ஒரு குச்சி வச்சுக்கோங்க. இப்போதான் ஒரு குரங்கை பார்த்தோம். அதுக்குள்ளே இப்போ இன்னொரு குரங்கை பார்க்க போகிறோம். வாங்க அந்த குரங்கு என்னென்ன பண்ணுதுன்றதை பார்ப்போம்.
இவன் என்ன குரங்க விட மோசமா தவறா? இதெல்லாம் குரங்கு பார்த்துச்சுன்னா அவமானத்துல சூசைட் பண்ணி தொலைஞ்சிருமே.
நானும் எங்கள் அக்காவும் சேர்ந்து பேசிக்கிட்டே ட்ரெக் பண்ணி போயிட்டே இருந்தோம். பின்னாடி பார்த்தீங்கன்னா எங்கள் ஃபேமிலி எல்லாம் வந்துக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் வந்த பாதையை பின்னாடி பாருங்க எப்படி இருக்குன்னு. கரணம் தப்பினால் மரணம்ன்ற மாதிரி தான் இருக்கும். இந்த மலையில பார்த்தீங்கன்னா சிவனுக்கு வந்து மாடு வந்து மேலே ஏறி பால் கொடுத்ததா சொல்றாங்க. அந்த மாட்டோட கால் தடத்தை நீங்களே பாருங்க. அங்க இருக்கிறதே பார்த்தீங்கன்னா பெரிய மலை. அதையும் விட நம்ம பெரிய மலையில ஏறிட்டு இருக்கோம். நம்ம வந்த பாதையிலேருந்து கொஞ்சம் மேலே போனா அர்ஜுனர் தவம் செஞ்ச இடம் இருக்கு. அதை யாரும் பார்க்காம போயிடாதீங்க. நேரா அந்த குகை இருக்கும். பாதை பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைட்லயே போயிரும். உள்ள ஒரு குகை இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். உள்ள போயிட்டு அந்த குகைக்குள்ள கொஞ்ச நேரம் தவம் செஞ்சுட்டு அதுக்கடுத்து வெளியே வந்தோம் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கடுத்து எங்க பெரியம்மா பார்த்தீங்கன்னா தவம் செஞ்சாங்க. அந்த வீடியோ நீங்க பாருங்க.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய.
நம்ம மேலே கோயிலுக்கு வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நிறைய குரங்குகள்லாம் இருந்துச்சு. நம்ம கோயிலுக்குள்ள போய் தரிசனம் பண்ணிட்டு வந்துட்டோம். கோயிலுக்குள்ள பார்த்தீங்கன்னா வீடியோ எடுக்கக்கூடாது.
அதனால பார்த்தீங்கன்னா நான் வெளியே வந்து உங்களுக்கு வீடியோ எடுத்து காமிக்கிறேன்.
மேலே கோயிலுக்கு வந்துட்டோம். அதுக்கு மேலே டாப்புக்கு போய் நாங்கள் மணி கட்டிட்டு வரலான்ட்டு இருக்கோம். இது எங்கள் அக்கா தான்.
அதுக்காண்டி போயிட்டுருக்கோம். அங்கே போயிட்டு உங்களுக்கு வீடியோ போடுறோம்.
பாதமடி போங்க.
வாங்க.
பார்த்து வரேன்னு சொல்லு நீ.
இதுதான் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது சொனை. இங்கே பார்த்தீங்கன்னா ரெண்டு சொனை இருக்குன்னு சொல்லியிருந்தேன். அதில் மொதல் சொனை கீழே பாதி மலையில இருக்கு, ரெண்டாவது சொனை இங்கே இருக்கு. நம்ம உச்சிக்கு ஏறலாம் வாங்க.
ம், தம்பி வா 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 தம்பி வா, மேலே போய் நல்லா இருக்கும். மேலே போய்.
உச்சி மலைக்கு போகிற வழியில பார்த்தீங்கன்னா நிறையா செடிங்கள்லாம் இருந்துச்சு. செடி முள் அதெல்லாம் நிறையாவே இருந்துச்சு. பாதி மலையிலலாம் பார்த்தீங்கன்னா வெறும் பாறை தான் இருந்துச்சு. உச்சி மலையில தான் நல்லா நிறையா செடிகள்லாம் இருக்கு.
சப்பாத்தி கல்லி கீறுது பார்த்து.
இங்கே நின்று வியூவை பார்த்தாலே பயங்கரமா இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். நீங்களே பாருங்க எவ்வளோ ஒரு அழகான வியூன்னு. நம்ம உச்சி பக்கத்துல வந்தாச்சு. வாங்க அடுத்த கட்டமா மணியை கட்ட போலாம்.
ஆட்டுங்க.
நாங்கள் மணியை கட்டுறதுக்குன்னு இங்கேருந்து வீட்டிலேருந்து கட்டுக்கம்பி எடுத்துட்டு போயிருந்தோம்.
போறோம்.
அந்த கட்டுக்கம்பியில பார்த்தீங்கன்னா மணியை கட்டிட்டு அதுக்கு மேலே பார்த்தீங்கன்னா அந்த லிங்கம் கட்டியிருக்காங்கல்ல, அது பக்கத்துலேயே ஒரு ஓட்டை இருந்துச்சு. சரி இதில் கட்டிடலான்னு சொல்லிட்டு மணியை கட்டிட்டோம்.
வேற கம்பி இல்லையா?
இருக்கு, எல்லாம் வச்சிருக்கேன் தம்பி.
அதை கட்டி இப்படி வளைச்சு விட்டேன்னா அதுல போய் சொருகி விட்டுருவேன். ஆ.
அந்த கட்டி நான் கட்டித்தரேன் கட்டித்தரேன்.
நம்ம வெற்றிகரமாக மணியை கட்டியாச்சு. பக்கத்துலேயே எங்கள் மாமாவும் மணியை கட்டிட்டாங்க. ரெண்டு மணி வாங்கிட்டு வந்திருந்தோம். இந்த மணி நாங்கள் கட்டினது, இந்த பக்கம் இருந்தது எங்கள் மாமா கட்டினது.
எல்லாருமே சாமி கும்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் கூட வந்தவங்க ஃபேமிலி எல்லாம் நினச்சாங்க இவ்வளோ பெரிய மலையா ஏறிடுவோமான்னு நினச்சாங்க. ஆனால் எல்லாமே வெற்றிகரமாக ஏறி சாமி தரிசனம் பண்ணுறோம். எல்லாமே சிவனோட அருளால தான். இந்த கோவிலுக்கு பின்னாடி பார்த்தீங்கன்னா வற்றாத சுனை ஒன்று இருக்குது. அங்கே பார்த்தீங்கன்னா பாறைக்கடியில் ஊற்று ஒன்று ஊறிக்கிட்டே இருக்குது. அந்த தண்ணி பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஒரு சுவையாக இருந்துச்சு. அந்த தீர்த்தத்தை நாங்கள் வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்தோம். அந்த பாறைக்கடியில் இருந்த சுனையை நீங்களே பாருங்கள் எப்படி இருக்குன்னு. போகும்போது இந்த தாத்தாவை பார்க்க முடியல. இந்த தாத்தா தான் பார்த்தீங்கன்னா மலைக்கே கம்பி புல்லாக போட்டவர். நம்ம இவ்வளோ சுலபமாக அந்த மலை ஏறி போயிட்டு வரோம். ஆனால் அந்த மலைக்கே கம்பி போட்டவர் இந்த தாத்தா தான். எல்லாத்தோட புண்ணியமும் இந்த தாத்தாக்கு தான் சேரும். நம்ம கீழே அடிவாரத்துக்கிட்ட வந்தாச்சு. இன்னைக்கு மகா சிவராத்திரினால இங்கேயே அன்னதானமும் செய்கிறாங்க. அது இல்லாமல் நிறையா கூட்டமாகவும் கீழே இருந்துச்சு. நாங்கள் அப்படியே கீழே போயிட்டு அன்னதானம் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போகலான்ட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாமல் கீழே நிறையா கடை, நிறைய பேர் இருக்காங்க ஃப்ரெண்ட்ஸ். நாம அப்படியே சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு கிளம்பலாம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.